ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். புளிக்கரைசல், மல்லித்தூள், காரத்தூள், மஞ்சள் தூள், கட் பண்ண வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, முழு வெங்காயம், ஏழு பல் பூண்டு. இப்போ புளிக்கரைசலில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது காரத்தூள் தாங்க சேர்க்க போகிறோம். காரத்தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு காரத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது சேர்க்க போகிறது மல்லித்தூள். மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்துக்கிட்டால் குழம்பு கொஞ்சம் சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு குழம்பு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிடலாம். அது நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஆல்ரெடி எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறது. கடுகும் வெந்தயமும் எண்ணெய்க்கு ஹீட்டான பிறகு ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துடலாம். இப்போது எண்ணெய் ஹீட்டாக இருக்கும். இந்த நேரத்தில் ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், அடுத்தது கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். அப்போ தான் எண்ணெய் ஹீட்டாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது கருவேப்பிலை, அதுவும் நல்லா பொரிஞ்சு வருது. அடுத்தது காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய், அடுத்தது பூண்டு ஏழு பல், எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்தது தோல் உரித்த முழு வெங்காயம் இப்போ போட போகிறோம். அதையும் சேர்த்து வதக்கி விடுங்க. இதை வதக்கின பிறகு கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ண வெங்காயம் போட போகிறோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்படி வதக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் பச்சை வாசனையும் போகும். அப்படி மாறும் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்படி கலர் மாறிக்கிட்டே இருக்கு பாருங்கள். இப்படி மாறி வர நேரத்தில் கட் பண்ண தக்காளி எடுத்து போட போகிறோம்.
அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்படி வதங்கிக்கிட்டே இருக்கிற ஸ்டேஜில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு எடுத்து போட்டுடலாம். ஏற்கனவே உப்பு இருக்கிற காரணத்தினால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு நல்லாவே வதக்கி விடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா வதங்கிடும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி வதங்கின பிறகு அடுத்தது நாம் சேர்க்க போகிறது புளி கரைசல் தான். அதுக்காக ஏற்கனவே ரெடி பண்ணின புளி கரைசலை எடுத்து எல்லாமே கையால் இப்படி கலந்து விட்டுட்டு இப்போ எடுத்து ஊற்றிடலாம். எல்லா குழம்பை விட மீன் குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாகவே புளி சேர்த்துக்கணும். அப்படி நம்ம சேர்க்குறதுனால தான் மீன் குழம்புக்கு கூடுதல் சுவையை தரும். அதனால் நீங்கள் எப்போ மீன் குழம்பு வச்சாலும், எந்த மீன் குழம்பு வச்சாலும் புளி அதிகமாக சேர்க்க மறந்துடாதீங்க. அதிகமாக இப்படி சேர்க்கும்போது அந்த மீன் குழம்பு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீன் குழம்பை நம்ம மறுநாள் சாப்பிடும்போது ஐயோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மீனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சு எடுத்தோம். இப்போது குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ மீனை எடுத்து ஒன்று ஒன்றா குழம்புல போட போகிறோம். எல்லா மீனும் போட்ட பிறகு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணும். அப்போ தான் மீன் நல்லா வெந்திருக்கும். ரொம்ப கொதிக்க வச்சிடக்கூடாது. இப்போ எல்லா மீனும் போட்டாச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ கம கமவென்று ஒரு மீன் குழம்பு ரெடியாகி கொண்டே இருக்கிறது பாருங்கள். அப்படியே சூப்பரான ஒரு எக்கும் தயார் கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குன்னு நிறையா சேர்க்க வேணாம், அப்புறம் குழம்பு தித்திப்பாயிடும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு சூப்பரான டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதுபோல் சைடிஷ்க்கு எக்கும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.